அதுவும் நம்ம பெல்லி ஃபேட் குறைக்கிறதுக்கு ரொம்ப வெயிட் லிஃப்ட்லாம் பண்ணாமல் யோகாசன பயிற்சிகளை தொடர்ந்து நம்ம செய்யும்பொழுது நமக்கு வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள், கெட்ட கொழுப்புகள் நமக்கு கரைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் கொலஸ்ட்ரால் லெவல் நிறைய பேர் செக் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா? அப்படி செக் பண்ணி பார்க்கும்பொழுது கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ், HDL எல்லாமே நார்மலாக இருக்குது. LDL level மட்டும் அபவ் 100, ஒரு 90க்கு மேலே இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ என்ன மாதிரியான பிரச்சனைகள்? பேட் கொலஸ்ட்ரால் தான் நம்ம உடலில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. இதயம் தொடர்பான இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே நமக்கு ஏற்படுது. ஸோ தொடர்ந்து நம்ம உணவு முறையில் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா தொப்பை குறையும், உடல் எடை குறையும். அப்படின்னா எந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம எடுத்துக்கலாம், இதில் ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்லேயும் கொடுக்கக்கூடிய மெடிசன் என்னன்றதும் நான் சொல்கிறேன். அப்போ ரெகுலராக நம்ம சேர்த்துக்கக்கூடிய மூலிகைகள் என்னென்னா மஞ்சள். மஞ்சள் உடல் எடையை குறைக்கக்கூடியது. சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னா மஞ்சள் ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக இஞ்சி மற்றும் சுக்கு, இது ரெண்டுமே உடல் எடையை குறைக்கக்கூடியது. ஆனால் இந்த இஞ்சி சுக்கு பயன்படுத்தும் பொழுது உடல் உஷ்ணம் அதிகமாகாமலும் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு 2-3 நாள் பயன்படுத்தும் பொழுதே என்ன ஆகுனா வயிறு எரிச்சல் வர்றதுக்கோ இல்லை ஆசனவாய் பகுதியில் எரிச்சல் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. கவனமாக அதையும் நம்ம பார்த்துக்கணும். இஞ்சி மற்றும் சுக்கு, ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்.